பிறைவெளி நிகழ்ச்சியினூடாக நேர்களை மீண்டும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. பிறைவெளி பிரதி ஞாயிறு மாலை ஐந்து மணிக்கு நேர்களை சந்திக்க வருகின்றது. சமூக, கலாசார, பண்பாட்டு, அறிவியல், வரலாறு, பாரம்பரியம், கலை, இலக்கியம் சார்ந்த ஆளுமைகளோடு கதையாடுகின்ற களமாக பிறைவெளி வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. பொதுவாகவே சமூகத்தின் பல்வேறுபட்ட துறைகளூடாக அறிவியல் சார்ந்தும் சிந்தனை சார்ந்தும் பண்பாடு சார்ந்தும் நாம் கதையாடுகின்ற போது நமது மனதுக்கு இதமாக இருப்பது மட்டுமல்ல, அறிவுக்கு தீனியாகவும் அது அமைந்து விடுகிறது. இன்று நாங்கள் மிக முக்கியமான ஒரு விடய பரப்பின் மீது பிறைவெளி கவனம் செலுத்துகின்றது. குறிப்பாக நீரின்றி அமையாது உலகு என்று சொல்வார்கள். நீர் உலகுக்கு வேறாக இருக்கின்றது, நீர் உயிராக இருக்கிறது. அதை போலதான் நூலின்றி அமையாது உலகு என்று சொல்வோம். உலகத்தினுடைய உலக மாந்தருடைய சிந்தனை மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற ஒன்றாகவே நூல் அமைந்து விடுகிறது. நூல்களுடைய பண்பாடு குறித்து நாங்கள் பேசுகின்ற போது மெசொப்பொத்தேமிய காலத்திலேயே நூல் மின் தட்டு எழுத்துக்களிலே எழுதப்பட்டு இன்று நாம் எழுதுகின்ற எழுத்துக்கள் போல் அது இருக்கவில்லை. அது வெறுமனே களிமண் தட்டுக்களில் எழுதப்பட்ட எழுத்துக்களினால் ஆனதாக இருந்திருக்கின்றது. இன்று நாங்கள் மின்தட்டிலே எழுத்துக்களை பயன்படுத்துகின்றோம். கல்வெட்டு எழுத்துக்காலம் மாறி இன்று நாம் கணனி யுகத்துக்கு வந்திருக்கின்றோம். இந்த மாற்ற புரட்சி என்பது எவ்வாறு நூல்கள் ஊடாக நடந்திருக்கிறது என்பதையும் நாங்கள் இன்று பேசலாம். அதற்குரிய ஒரு ஆளுமையை நாங்கள் அழைத்து வந்திருக்கின்றோம். நூலக ஆவணாக்கள் உத்தியோகத்தராக கடமையாற்றுகின்ற நூல்கள் தொடர்பான மிகச்சிறந்த ஒரு வளவாளராக பாடசாலைகள் மத்தியிலும் பல்கலைக்கழகங்கள் மத்தியிலும் இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒருவர். இந்த நிகழ்ச்சியிலே வளவாளராக நாம் அவரை அழைத்திருக்கின்றோம். எம் எஸ் எம் ஷியாம் அவர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ஷியாம் அவர்களே.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உங்களை போன்ற ஆளுமைகள் ஊடாக பிறைவெளி நிகழ்ச்சியை பிரகாசிக்க செய்யலாம் என்று நினைக்கின்றோம். நீங்கள் முதலிலே சொல்ல வேண்டும், நீங்கள் நூலகத்துறையிலே மிக அதிக காலமாக ஈடுபட்டு வருகின்ற ஒருவர். பாடசாலைகளிலும் பல்கலைக்கழகங்களிலும் இது தொடர்பான ஆளுமை வழிகாட்டல்களை, விழிப்புணர்வுகளை செய்து வருகின்ற ஒருவர். கொழும்பு பல்கலைக்கழகத்திலும் நீங்கள் வருகை தரு விரிவுரையாளராக இருக்கின்றீர்கள். நூலக பண்பாடு, இதிலே இருந்து நாங்கள் பேசத் தொடங்குவோம். நூலக பண்பாடு குறித்து சொல்லுங்கள்.
உண்மையாகவே நூலகங்கள் உருவாகின்ற வரலாற்றை நீங்கள் குறிப்பிட்டீர்கள் மெசொப்பொத்தேமியா என்று. அங்கிருந்து நாங்கள் கதைப்பதென்றால் நூலகம் என்பது ஆரம்பத்திலே நூல்களை பற்றி இருக்கின்ற, நூல்களை தாங்கியிருக்கின்ற இடமாக ஆரம்பித்து இன்று நூலகங்கள் எவ்வாறு இருக்கின்றது என்றால், நூலகங்கள் அதன் பின்னால் ஒரு காலம் இருபதாம் நூற்றாண்டின் அரை பகுதியில் போல சொன்னார்கள் தகவல் மத்திய நிலையங்கள் என்று. அதே போல இன்றைய நூலகங்களை அறிவு மத்திய நிலையங்கள் என்று நாங்கள் குறிப்பிடுகின்றோம். அதே போல எதிர்கால நூலகங்களை நாங்கள் கலாசார மத்திய நிலையங்கள் என்று பரிணமிக்க இருக்கின்றது என்று சொல்கின்றோம். இந்த வகையிலே நூலக பண்பாடு என்பது நாங்கள் வெறுமனே நூல்களோடு நூல்களை பார்க்கின்ற நூல்களை நாங்கள் வாசிக்கின்ற ஒரு இடமாக அல்லாது, நூலகம் என்பது ஒரு மனிதனின் எல்லா துறையையும் ஒரு ஒருங்கிணைக்கின்ற ஒரு தளமாக இன்று மாறி இருக்கின்றது. ஆகவே நூல்களை நாங்கள் வாசிக்க சென்ற ஒரு மனிதர் அல்லது ஒரு மாணவன் அங்கே தனது வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விடயங்களையும் ஒருங்கிணைத்து பெற்றுக்கொள்கின்ற ஒரு தளமாக இன்று நூலகங்கள் பரிணமித்திருக்கின்றது நாங்கள் காண்கின்றோம். ஆகவே ஒரு ஒரு மனிதன் அல்லது ஒரு மாணவன் அல்லது ஒரு ஆர ஆய்வு செய்கின்ற ஒரு ஆய்வாளர் நூலகத்தை நோக்கி செல்ல வேண்டும் என்ற ஒரு நிலைமையை உருவாக்கி இருக்கின்றார்கள். இலங்கையை பொறுத்த மட்டிலே அவ்வாறான நிலைமையை நாங்கள் இன்று காண்பது அரிதாக காணப்பட்டாலும் கூட வெளிநாடுகளிலே நூலகங்கள் என்பது அவர்களின் வாழ்க்கையிலே ஒரு கட்டாயமான ஒரு பகுதியாக இருக்கின்றது. உதாரணமாக நாங்கள் சொல்வதென்றால், ஒரு சிறு குழந்தையை வளர்க்கின்ற ஒரு இடமாக, குழந்தைக்கு தேவையான அறிவை வழங்குகின்ற ஒரு இடமாக அந்த இடத்தை உபயோகிக்கின்றார்கள். அங்கே குழந்தையின் பெற்றோருக்கான அறிவு சாதனங்களும் காணப்படுகின்றது. அதே போல சிறு பிள்ளைகள் பாடசாலையை முடித்துவிட்டு அவர்கள் செல்கின்ற இடமாக நூலகங்கள் காணப்படுகின்றது. அதே போல ஒரு ஒரு வழிப்போக்கன் தனக்கு தேவையான ஒரு தகவலை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இடமாக நூலகம் காணப்படுகின்றது. அதே போல இன்றைய நூலகங்கள் அறிவு மத்திய நிலையங்கள் என்று சொல்கின்றோம். தனது கல்வி, ஆய்வு, அதே போல வாழ்க்கைக்கு தேவையான விடயங்களை பெற்றுக்கொள்கின்ற ஒரு தளமாக நூலகங்கள் காணப்படுகின்றன.
உண்மையில் நூலக பண்பாடு என்பது எந்த அளவு முக்கியமானது என்பதை நீங்கள் குறிப்பிட்டிருக்கிற உதாரணம் மிக முக்கியமான எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. இஸ்லாமிய வரலாற்றில் கூட நாங்கள் மத்திய கால ஐரோப்பாவிலிருந்து வருகின்ற போது நூல்களும் நூலகங்களும் அந்த காலத்தில் பெற்ற முக்கியத்துவத்தை நாங்கள் யோசித்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த காலத்தில் அது எந்த அளவுக்கு தேய்மானம் அடைந்திருக்கிறது என்கின்ற விடயமும் முக்கியமானதாக இருக்கின்றது. இதனிடையே நீங்கள் சொல்ல வேணும் ஷியாம் அவர்களே, நூல் கலாசாரம் என்பது நூலகம் எந்தளவு பிரதானமானதோ நூலகத்தை அலங்கரிக்கின்ற இல்லை நூலகத்தினூடாக அறிவு பிறப்பை பெருக்கச் செய்கின்ற ஒரு விடயமாக நூல்கள் அமைகின்றன. இந்த நூல் பண்பாடு அது குறித்து நீங்கள் சொல்ல வேண்டும்.
உண்மையாகவே நூல் பண்பாடு என்கின்ற போது சகல ஒரு சமூகத்தில் காணப்படுகின்ற சகல தரப்பினரும் தமது வாழ்வோடு ஒன்றிணைந்த ஒன்றித்த ஒன்றாக நூல்களை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதுதான் அதன் பொருள். உண்மையாகவே அண்மையிலே ஐரோப்பிய நாடொன்றிலே ஒரு ஒரு ஆய்வு செய்திருந்தார்கள். அந்த ஆய்வின் அடிப்படையிலே ஒரு மனிதன் ஆக குறைந்த ஒரு வாரத்துக்கு ஒரு நூலையாவது வாசிக்க வேண்டும் அல்லது வாசிக்கிறார்கள் என்ற ஒரு ஆய்வு முடிவு காணப்படுகின்றது. குறைந்தது ஒரு வாரத்துக்கு ஒரு மனிதன் ஒரு நூலை வாசிக்கின்ற போது அவனின் உள்ளத்திலே, அவனின் எண்ணங்களிலே, சமூக ஊடாடல்களின் போது அவனின் நிலைமை எவ்வாறு இருக்கும் என்று நாங்கள் யோசிக்க வேண்டும். ஒரு குழந்தை, ஒரு பிள்ளையை நாங்கள் நூலகத்துக்காக பழக்கின்ற போது, வாசிப்புக்காக பழக்கின்ற போது அந்த குழந்தையின் அறிவு தேவை, வாழ்வுக்கு தேவையான விடயங்கள் அந்த நூல்களிலிருந்து, சஞ்சிகைகளிலிருந்து, பத்திரிகைகளிலிருந்து பெற்றுக்கொள்கின்றார். ஆகவே அந்த நூலோடு ஒன்றித்து வாழ்கின்ற ஒரு நிலைமையை நாங்கள் காண்கின்றோம். இந்த ஒரு நிலைமையை ஏற்படுத்துவதுதான் நூல் பண்பாடு என்பது. இதனை நாங்கள் சமூகத்திலே பல தரப்பினரும் இணைந்து மேற்கொள்ள வேண்டிய ஒரு தேவை காணப்படுகின்றது.
நூலக கலாசாரம், நூல் கலாசாரம் என்பது வாழ்வியலுடைய ஒரு தவிர்க்க முடியாத அம்சமாக கருதப்படுகின்றது. மேலேத்திய நாடுகளிலும் சரி, கீழேத்திய நாடுகளிலும் சரி, அதனுடைய அந்த பண்பாட்டு அம்சம் என்பது மிக முக்கியமானதாக இருக்கிறது. நூலோடு வாழ பழகுதல், நல்ல நூல்கள் நல்ல நண்பர்கள் என்று சொல்வார்கள். நல்ல நண்பர்களோடு வாழ கிடைக்கின்ற அந்த அந்த பெருமதி நல்ல நூல்கள் ஊடாக கிடைக்கின்றது. இன்று வாசிப்பு பற்றி அதிகம் பேசப்படுகிறது. வாசிப்பு என்பது சாதாரணமாக எல்லோருமே சொல்வதுண்டு, வாசிப்பதனால் மனிதன் பூரணமடைகிறான் என்பது. அதற்கு மேலாக இன்று வாசிப்பு கலாசாரம் என்று சொல்லப்படுகின்ற விடயம் எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்திருக்கிறது. மறுபுறத்தில் அது பற்றிய விமர்சனமும் காணப்படுகிறது. வாசிப்பு என்பது தேய்மானம் அடைந்த ஒரு விடயமாக இன்று இருக்கின்றது என்கின்ற ஒரு விடயமும் காணப்படுகிறது. இதனை எவ்வாறு ஒப்பீட்டு ரீதியாக நீங்கள் வாசிப்பு கலாசாரம் என்பதை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
உண்மையாகவே வாசிப்பு என்பது பல கட்டங்களாக நாங்கள் குறிப்பிடுகின்றோம். வாசிப்பை ஊக்குவித்தல் வேண்டும். வாசிப்பு பழக்கம் மாணவர்கள் மத்தியிலே வர வேண்டும் அல்லது சமூகத்திலே வர வேண்டும். வாசிப்பு கலாச்சாரம் ஒன்று உருவாக வேண்டும். கல் வாழ்க்கை நோக்கிய வாசிப்பு அல்லது கற்றல் என்ற இடத்துக்காய் போய் சேர வேண்டும். இதுதான் வாழ் வாசிப்பு என்பதன் ஒரு வகையான கருத்து. என்றாலும் கூட நீங்கள் சொன்ன அந்த விடயங்களை பார்த்து வைக்கின்ற போது நாங்கள் வாசிப்பு ஒரு சட்டகத்தின் ஊடாக நோக்குவது இன்றைய காலத்தை பொறுத்தவரையிலே ஒரு பிழையாக அணுகுமுறையாக அணுகலாம் என்று நான் கருதுகின்றேன். ஏனென்றால் இன்று நூலோடு மாத்திரம் இணைந்ததாக வாசிப்பு காணப்படுவதில்லை.
நாங்கள் இன்று டிவைசஸ் பல இருக்கின்றோம். அந்த டிவைசஸில் இன்று சோசியல் மீடியாக்களில் நிறைய வாசிப்புக்கான சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றன. ஆகவே வாசிப்பு என்ற பரிணாமம் மாற்றம் அடைந்திருக்கின்றது. அந்த நாங்கள் நூல்களோடு வாசிக்கின்ற அந்த சட்டகத்திலிருந்து வெளியே வந்து நாங்கள் வாசிப்பை நோக்க வேண்டியிருக்கின்றது இன்று. அதே போல வாசிப்பு சாதனங்கள், வாசிப்பு சாதனங்களாக நாங்கள் ஆரம்ப காலங்களில் நூல்களை, பத்திரிகைகளை, அச்சிடப்பட்ட சாதனங்களைத்தான் நாங்கள் குறிப்பிட்டோம். இன்று அவ்வாறல்ல. இன்று அதாவது பிரிண்டட், நான் பிரிண்டட் மெட்டீரியல்ஸ், அச்சிடப்படாத சாதனங்களின் வருகை அல்லது தாக்கம் வாழ்க்கை கூடுதலாக காணப்படுகின்றது. ஆகவே அந்த விடயத்துக்குள்ளால் நாங்கள் இருந்து எங்கள் வாசிப்பை திட்டமிட வேண்டி காணப்படுகின்றது. அதை நோக்கி நாங்கள் சமூகத்தையும் மாணவர்களையும் நாங்கள் வழிநடத்த வேண்டிய தேவை நூலகர்கள், அதே போல நூலாசிரியர்கள், ஊடகவியலாளர்களுக்கு காணப்படுகின்றது.
இது மிக முக்கியமான ஒரு விடயம். வாசிப்பு என்பது வளர்ச்சியடைந்துதான் இருக்கின்றது. வாசிக்கின்ற முறை, வாசிக்கின்ற வழி என்பது மாற்றம் அடைந்திருக்கின்றது. இன்றைய தகவல் தொழில்நுட்ப யுகம் என்பது வாசிப்பினுடைய முறைமையை மாற்றமடைய செய்திருக்கிறது. ஆகவே நூல் என்கின்ற சட்டகத்துக்கு அப்பால் நாங்கள் சென்று பார்க்கின்ற போது அது விரிவடைந்த தளத்தில் போயிருக்கின்றது என்பதனை நீங்கள் சொல்வதை அறியக்கூடியிருக்கிறது. உண்மையில் பழையவர்கள் சொல்வார்கள், புத்தகத்தை எடுத்து அதனை தாளை புரட்டி வாசிக்கின்ற போது வருகின்ற அந்த இதமும் அந்த இன்பமும் மின்னெழுத்துக்களை பார்க்குகின்ற போது அந்த இன்பம் கிடைப்பதில்லை என்று சொல்வார்கள். ஆனால் இளைய தலைமுறையை பொறுத்தவரையிலே அவர்கள் மின்னெழுத்துக்களை வாசிப்பதில் அதிகமாக இருக்கு, அதிகமாக கவனம் செலுத்துபவர்களாக காணப்படு காணப்படுகிறது, அதிகமாக கவனம் செலுத்துவதாக காணப்படுகிறது. ஷியாம் அவர்களே, நீங்கள் ஒரு வளவாளராக பல்வேறு மாவட்டங்களிலும் பல்வேறு மாகாணங்களிலும் பாடசாலைகள் பல்கலைக்கழகங்களிலும் சென்று வருகின்ற ஒருவர். நீங்கள் அவதானிக்கின்ற போது இன்றைய பாடசாலைகளின் நிலைமை, பாடசாலையினுடைய நூலக கட்டமைப்பு, பாடசாலை ஆசிரியர்களால் எவ்வாறு மாணவர்களை வாசிப்புக்கு வழிப்படுத்தப்படுகிறது, அதிலே காணப்படுகின்ற சாதக பாதக நிலைகள் என்ன, பாடசாலை நூலகங்கள் அங்கீகரிக்கப்பட்ட வகையில் ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கின்றதா என்பது தொடர்பாகவும் நீங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும்.
உண்மையாகவே அதற்கு முன்னால் ஏற்கனவே குறிப்பிட்ட விடயத்தோடு ஒரு விடயத்தை நான் சொல்லிவிட்டு வருகின்றேன். வாசிப்பு என்கின்ற போது பிரதானமாக மூன்று விடயங்களை சொல்வார்கள். ஒன்று வாழ்க்கைக்கான வாசிப்பு, அதாவது அடிப்படை தேவைக்காக வாழ் வாசிப்பு என்பது முக்கியம். அதே போல வாசிப்பு என்பது கல்வி நோக்கில் வாசிப்பு என்பார்கள். அதே போல பொழுதுபோக்குக்கான வாசிப்பு. இன்றைய புதிய புதிய சாதனங்களூடாக கல்விக்கான வாசிப்பு, ரீடிங் ஃபார் எஜுகேஷன் என்பது சாதனங்களை அடிப்படையாக வருவதை நாங்கள் மறுக்க முடியாது காணப்படுகின்றது. ஆனால் ரீடிங் ஃபார் என்டர்டெயின்மெண்ட் என்பது நூல்களை கையால் அனுபவித்து அதை புரட்டி ப படிக்க வேண்டிய தேவை காணப்படுகிறது. அதுதான் உண்மையாகவே. ஆகவே இந்த இரண்டு வாசிப்புகளையும் இணைந்ததாகத்தான் நாங்கள் வாசிப்பை நோக்க வேண்டி காணப்படுகின்றது. நீங்கள் கேட்ட விடயத்துக்கு நான் சொல்வதென்றால், அண்மையிலே கடந்த ஒரு பத்து வருடத்துக்கு முதல் இலங்கை தேசிய நூலகமானது ஒரு ஆய்வை மேற்கொண்டிருந்தது. அதிலே பாடசாலைகள் மாணவர்கள் மத்தியிலே வாசிப்பு எவ்வாறாக காணப்படுகின்றது என்பது தொடர்பாக அந்த ஆவணத்தின் அடிப்படையிலே இலங்கையை பொறுத்த மட்டிலே பாடசாலைகளிலே வாசிப்பு என்பது ஓரளவு மந்தகதியாக காணப்படுவதாக தான் மொத்தமான ஆய்வு குறிப்பிடுகின்றது. இதன் அடிப்படையிலே நாங்கள் பார்க்கின்ற போது பாடசாலைகளிலே நூலகங்கள் காணப்படுகின்றன, நூலகர்கள் அல்லது நூலகத்துக்கு பொறுப்பானவர்கள் காணப்படுகின்றார்கள். நாங்கள் எதிர்பார்க்கின்ற இன்றைய கல்வி திட்டத்தோடு இணைந்து செல்கின்ற அளவுக்கு, அதே போல இன்றைய நவீன உலகத்தின் சவால்களை முறையெடுக்கக்கூடிய அளவுக்கு நூலக சேவைகளை வழங்கக்கூடிய அளவில் இன்றைய பாடசாலை நூலகங்கள் காணப்படுவதில்லை என்பதுதான் எனவே அதுதான் நாங்கள் ஏன் நான் ஏன் அப்படி சொல்கின்றேன் என்றால், பாடசாலை நூலகம் நூலகங்கள் என்பது இன்று கற்றல் வள நிலையங்கள் என்று குறிப்பிடுகின்றார்கள். இந்த கற்றல் வள நிலையங்களாக பாடசாலை நூலகங்கள் காணுகின்ற போது பாடசாலை நூலகத்தின் பிரதான நோக்கத்தை புரிந்தவர்களாக அந்த நூலகர்களும் பாடசாலை நிர்வாகங்களும் காணப்படுகின்ற போதுதான் அதனை கற்றல் வள நிலையங்களாக அபிவிருத்தி செய்து கொள்ளலாம். அவ்வாறான ஒரு அறிவை நாங்கள் பாடசாலைகள் மத்தியில் கொடுக்க வேண்டி காணப்படுகின்றது.
மிக முக்கியமான விஷயம் ஷியாம் அவர்களே நீங்கள் குறிப்பிடுகிற விடயம், உண்மையிலேயே நூலகங்கள் பாடசாலையினுடைய வகுப்பறை செயற்பாடுகள் அல்லது இணைப்பாடு விதான செயற்பாடுகள் அவற்றிலிருந்து விலகிய ஒன்றாக கருதப்படுகின்ற ஒரு சூழல் என்ற மனோபாங்கு பாடசாலை சார்ந்த சமூகத்திடம் மட்டுமல்ல, பாடசாலை உள்ளுக்கு இயங்குகின்றவர்களிடமும் காணப்படுவது மிக முக்கியமான ஒன்று. நீங்கள் சொன்னது போல கலைத்திட்டத்தின் ஒரு அம்சமாகவே பாட பாடசாலையினுடைய நூலகங்கள் பார்க்கப்பட வேண்டும். அதன் ஊடாக நிறைய விடயங்களை செய்யலாம் என்ற விடயத்தை குறிப்பிட்டீர்கள். இந்த இந்த உணர்வை மாணவர் மத்தியிலே கொண்டு வந்து அவர்களை கற்றலின் ஒரு பகுதியாக நூலகத்தை பயன்படுத்துவதற்கு என்ன வகையான ஆலோசனைகளை முன்வைக்கலாம் என்பது பற்றி.
ஆஹ் உண்மையாக அடிப்படையாகவே நாங்கள் நூலகங்களின் நூலகங்களை அதிகரிக்க செய்ய வேண்டும், நூலகங்களை தரமானதாக வளர்த்து கொள்ள வேண்டும். அதே நேரம் நூலக வளங்களை நாங்கள் வளர்த்து கொள்ள தேவை காணப்படுகின்றது. அதே போல பாடசாலை நூலகர்களுக்கு நூலகத்துறை தொடர்பாகவும் பாடசாலை பாடவிதானத்தோடு நூலகங்களை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பது தொடர்பான பயிற்சிகள் வழங்கப்பட தேவை காணப்படுகின்றது. அதே போல மாணவர்கள் மத்தியிலே வாசிப்பு தொடர்பான ஊக்குவிப்பு ஆர்வத்தை வளர்க்க வேண்டிய தேவை காணப்படுகின்றது. அதே நேரம் மாணவர்கள் தமது கற்றல் நடவடிக்கைகளுக்கு எவ்வாறு நூலகத்தை பயன்படுத்த வேண்டும் என்பது தொடர்பான வழிகாட்டல்கள் வழங்க வேண்டி காணப்படுகின்றது. சமூகத்திலே பாடசாலை நூலகத்துக்கு ஒத்துழைக்கக்கூடிய பெற்றோர்களையும் நலன் விரும்புகளை நாங்கள் உருவாக்க வேண்டிய தேவை காணப்படுகின்றது. இவ்வாறு பல தரப்பினரதும் வழிகாட்டல் ஊடாக பாடசாலை நூலகங்களை நாங்கள் முன்னேற்றுவதன் மூலமாகத்தான் ஆரம்ப ப கல்வியை பெற்றுக்கொள்கின்ற அந்த நிறுவனத்தை நாங்கள் ஒரு வலுப்பட்ட ஒரு நிறுவனமாக அல்ல அமைப்பாக நாங்கள் மாற்றிக்கொள்ளலாம்.
இது மிக முக்கியமான அவதானிக்கப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. ஷியாம் அவர்களே, பாடசாலைக்குள் நூலகம் அவசியம் வருவது போல சமூக மட்டத்திலே நூலகங்களுடைய முக்கியத்துவம் இருக்கின்றது. அநேகமாக சனசமூக நிலையம் என்று சொல்வோம். அங்கே ஒரு நூலகத்துக்கான வாய்ப்பு இருக்கும், அல்லது பத்திரிகைகளை படிக்கின்ற வாய்ப்பு இருக்கும். கிராமங்கள் தோறும் கிராம சேவகர்கள் பிரிவுகள் தோறும் அவ்வாறு இருந்த ஒரு காலமும் இருக்கின்றது. உங்களுடைய அனுபவத்தில் நீங்கள் ஒரு நூலக ஆவணவாக்கல் சபையினுடைய அதிகாரி என்ற வகையிலே சமூக தளங்களில் நூலகங்களை கட்டமைப்பதற்கான வாய்ப்புகளை எந்தளவு வாய்ப்புகள் எந்தளவு காணப்படுகிறது என்பது தொடர்பாகவும் சொல்ல வேண்டும்.
உண்மையாகவே நூலகங்களை நாங்கள் பல வகையாக வகுத்து நோக்குவோம். அதில் ஒன்றுதான் பாடசாலை நூலகம், அதே போன்று பொது நூலகங்கள், யூனிவர்சிட்டி லைப்ரரிஸ் போன்று சமூகத்தோடு ஊடாடுகின்ற நூலகங்கள் தான் பொது நூலகங்கள். உண்மையாகவே நான் பல வடக்கு கிழக்கு மற்றும் ஏனைய பகுதிகளில் பல Tamil நூலகங்களுக்கு விஜயம் செய்திருக்கின்றேன். அவற்றை நாங்கள் பரீட்சித்திருக்கின்றோம். இன்று இன்னும் இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்பு இருந்த நிலையை விட இன்றைய நூலகங்கள் ஒரு நல்ல நிலையை காணப்படுகின்றது என்று சொல்லலாம். பொதுவாக நூலகங்களே வளங்கள் அதிகரித்திருக்கின்றன. நூலகங்களிலே காணப்படும் நூலகர்கள் பயிற்றுவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே போல நவீன தொழில்நுட்பங்களோடு இணைந்து செல்கின்ற வகையிலே நூலகங்கள் கட்டமைக்கப்பட்டு கொண்டு வருகின்றன. இந்த வகையிலே சமூகத்திலே நூலகங்கள் ஓரளவு தாக்கம் செலுத்தி இருக்கின்றது. என்றாலும் கூட நாங்கள் வெளிநாடுகளிலே காண்கின்ற போது நான் ஏற்கனவே குறிப்பிட்ட போல சமூகம் ஒரு கலாச்சார நிலையமாக, மத்திய நிலையமாக நூலகங்கள் சமூகத்திலே அமைந்திருக்கின்றதா என்றால் இன்னும் அந்த நிலைக்கு வரவில்லை. உதாரணமாக அண்மையிலே காணப்பட்ட சுனாமி, கோவிட் காலம் அல்லது பொருளாதார மந்த கதி கால காலத்திலே பொது நூலகங்களின் ஒரு பொறுப்பாக காணப்படுகின்றது மக்களை அது தொடர்பாக விழிப்பூட்டி அவர்களுக்கு தேவையான ஆலோசனைகள் வழங்கும். உதாரணமாக பொருளாதார மந்த மந்தகதி காணப்படுகின்ற போது அவர்களை மைக்ரோ எக்கனாமிக்ஸ் சிஸ்டம்களை நூலகங்கள் நூலாக அறிமுகப்படுத்தலாம். அவ்வாறான ஒரு திட்டத்தை இந்தோனேசியாவில் அறிமுகப்படுத்தியிருக்கின்றார்கள். Indonesia S D G sustainable development goal அந்த திட்டத்தை அடிப்படையாக வைத்து பொது நூலகங்கள் மைக்ரோ எக்கனாமிக்ஸ் ப்ரொஜெக்டை உருவாக்கி மக்களுக்கு அது அது தொடர்பான விழிப்பூட்டல் செய்து அதற்கு தேவையான ஏற்பாடுகளை செய்து கொடுத்து ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அதனை அடைவை பெற்றிருக்கின்றார்கள். ஆகவே நூலகங்களின் முக்கியத்துவம் அங்கே இருக்கின்றது. இதே போல அஹ், நாங்கள் சமூகத்திலே எல்லா விடயங்களையும் எல்லா தரப்பினருக்கும் தேவையான சேவையை கேட்ட பண்ணக்கூடிய ஒரு தளமாகத்தான் பொது நூலகங்கள் அமைய வேண்டி காணப்படுகின்றது. நாங்கள் அந்த இடத்துக்கு அதனை அஹ், வழிநடத்த வேண்டிய ஒரு நிலை காணப்படுகின்றது.
உண்மையில் நமது சிந்தனை தளத்துக்கள் விரிவுபடுத்தி பார்க்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விடயம். ஒரு மத்திய நிலையமாக நூலகம் அமைகிற போது பல் வாசிப்பு மட்டுமல்ல, அது சார்ந்த வாழ்வியல் சார்ந்த பல்வேறுபட்ட விடயங்களை கற்றுக்கொள்ளவும் பெற்றுக்கொள்ளவும் வாய்ப்பளிக்கும் ஒன்றாக நூலகங்கள் இருக்கிறது. நூலகம் சார்ந்து பேசுகின்ற போது இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் இருக்கின்றது. நூலகர்கள், நூலகத்திலே பணியாற்றுகின்ற அந்த நூலகத்துக்கு பொறுப்பாக இருக்கின்றவர்கள், இளம் தலைமுறையை சேர்ந்தவர்களும் அதனூடாக அந்த வழியிலே செல் செல்கின்ற வாய்ப்பு இருக்கின்றது. நீங்கள் சொல்ல வேண்டும் ஷியாம் அவர்களே, குறிப்பாக தமிழிலே நூலக பயிற்சியை பெற்று அதை ஒரு பதவி நிலை அடைவதற்கான வாய்ப்புகள் எவ்வாறு காணப்படுகிறது? நூலக ஆவணாக்கல் சபை ஊடாக சரி, அல்லது பல்கலைக்கழகங்கள் வழியிலே இதற்கான ஏற்பாடுகள் எவ்வாறு இருக்கின்றது என்பது தொடர்பாக சொல்லும்.
அஹ், இலங்கையிலே உண்மையாகவே சர்டிபிகேட் லெவலிலிருந்து பிஹெச்டி வரை நூலகத்துறையிலே கற்பதற்கான வாய்ப்புகள் தற்போது காணப்படுகிறது. அஹ், இலங்கையிலே அஹ், ஸ்ரீலங்கா லைப்ரரி அசோசியேஷன் என்ற ஒரு நிறுவனம் காணப்படுகின்றது. அவர்கள்தான் சார்ட்டர்ட் லைப்ரரியன்களை உருவாக்குகின்றார்கள். அஹ், அங்கே டிப்ளமா பாடநெறிகள் காணப்படுகின்றன. அதே போல கல்னி யூனிவர்சிட்டியிலே காணப்படுகின்றது. கொழும்பு யூனிவர்சிட்டியிலே நிலிஸ் என்ற ஒரு நிறுவனம் காணப்படுகின்றது, National Institute for Library and Information Science. அங்கே அஹ், சான்றிதழ் கற்கை நெறிகள் அதோடு டிப்ளமா கற்கை நெறிகள் காணப்படுகின்றன. அதே போல கலைஞர் பல்கலைக்கழகம், அஹ், திறந்த பல்கலைக்கழகம் போன்றவற்றிலே நூலகத்துறை சார்ந்த டிகிரி ப்ரோக்ராம்ஸ் காணப்படுகின்றன. அதே போல அஹ், கரணி பல்கலைக்கழகத்திலே பிஹெச்டி வரை மாஸ்டர்ஸ் பிஹெச்டி செய்யலாம். ஆகவே நூலகத்துறைக்கு நீங்கள் ஒரு சாதாரண குவாலிஃபிகேஷனோடு உள் வருகின்றவருக்கு ஒரு பெரிய அஹ், நிலையை அடைந்து கொள்ளக்கூடிய அஹ், வழிகள் இலங்கையிலே காணப்படுகின்றன. அவை நூலகத்துறை என்பது உண்மையாக இன்ஃபர்மேஷன் மேனேஜர்ஸ் என்று சொல்கின்றார்கள். Knowledge managers, cultural managers, knowledge அதாவது அஹ், தகவல் துறையோடு த- சம்பந்தப்பட்ட அத்தனை பொறுப்புகளும் நூலகர்கள் மூலமாகத்தான் முன்னெடுக்கப்படுகின்றன. அந்த நிலையை அடைவதற்கு நூலகர்கள் தமது அறிவை இவ்வாறான பயிற்சி நெறிகள் மூலமாக அஹ், வளர்த்துக் கொள்ள வேண்டிய தேவை காணப்படுகின்றது. அவ்வாறு ஏற்படுகின்ற போது உண்மையாகவே நூலகங்கள் என்பது ஒவ்வொரு பாடசாலைகளிலும், ஒவ்வொரு பொது நூலகங்களிலும், ஒவ்வொரு ஊரில் காணப்படுகின்ற நூலகங்களில், ஒவ்வொரு கல்வி நிறுவனங்களிலும் காணப்படுகின்ற நூலகம் என்பது. அவை நூலகங்களுக்கு மவுசு என்பது குறைய போவதில்லை. நாங்கள் எங்களை வளர்த்துக் கொள்ள வேண்டிய தேவை காணப்படுகின்றது.
பொதுவாக இன்று இலங்கையில் Tamil மொழியில் அல்லது வேறு மொழிகளிலே சரி, பொதுவாக இலங்கையிலே Tamil மொழியில் எந்த அளவு இத்தகைய பயிற்சியில் ஈடுபடுகின்ற இளைய தலைமுறையை சேர்ந்தவர்கள் இருக்கின்றார்கள்? ஏனென்றால் நீங்கள் அவ்வகையான நிறுவனங்களில் பயிற்சி அளிக்கச் செல்கின்ற ஒருவர் ஒரு வள வளவாளர் என்ற வகையில், நீங்கள் ஒரு வளவாளர் என்ற வகையில் எத்தகைய மாணவருடைய தொகை எவ்வாறு இருக்கின்றது, அவர்களுடைய ஆர்வம் எவ்வாறு இருக்கிறது? நீங்கள் சொன்னது போல நூலகர் என்பது ஒரு பெரிய ஆளுமை மிகுந்த ஒரு ஒரு பணிநிலை. ஆகவே இது தொடர்பாக எவ்வகையான கருத்துக்கள் காணப்படுகின்றன?
உண்மையாகவே அண்மைய காலங்களிலே Tamil மொழி மூலமான பெரிய ஒரு ஆர்வம் காணப்படுவதை நான் அவதானிக்கின்றேன். மாணவர்கள் பல இடங்களிலும் சென்று நூலகத்துறை சார்ந்த க கல்வியினை பெற்றுக்கொள்கின்றார்கள். உண்மையாக அதனை நாங்கள் பாராட்ட வேண்டும். இவர்களுக்கு நாங்கள் தொடர் தேர்ச்சியாக அதே போல இந்த கல்வி நெறி நெறிகளுக்கு புறம்பாக தேசிய நூலகமானது பிராக்டிக்கல் சார்ந்த பயிற்சிகளை வழங்குகின்றது. இவ்வாறான பயிற்சிகளூடாக நூலகர்களை வளப்படுத்துகின்ற வேலைகளை செய்கின்றது. இவ்வாறான இடங்களிலே நிறைய Tamil மொழி மூலமான மாணவர்களை, நூலகர்களை நான் காண்கின்றேன். அவர்களுக்கு நிறைய பயிற்சிகள் வழங்குகின்றேன் என்ற வகையிலே ஒரு அது தொடர்பான விழிப்புணர்வும் ஒரு நம்பிக்கையான ஒரு நிலைமையும் காணப்படுகின்றது என்று குறிப்பிடலாம்.
நிறைந்த விடயங்களை நீங்கள் அனுபவம் சார்ந்து பரிமாறினீர்கள். இறுதியாக உங்களிடம் ஒன்றை கேட்க வேண்டும். நீங்கள் ஒரு எழுத்தாளர், பல கட்டுரைகளை எழுதியிருக்கின்றீர்கள். ஊடகத்துறையிலே பல்வேறுபட்ட ஊடகங்களிலே இலத்திரனியல் இலத்திரனியல் ஊடகங்கள் மற்றும் அச்சு ஊடகங்கள் எல்லாம் உங்களுடைய ஆக்கங்கள் வெளிவந்திருக்கின்றன. நூலகம் தொடர்பான இத்தகைய எழுத்துக்கள் ஊடாக மாணவர்களுக்கு நீங்கள் அல்லது இளம் தலைமுறைக்கு நீங்கள் சொல்ல வருகிற செய்தி என்ன?
உண்மையாகவே நூலகம் என்பது ஒரு நூலாசிரியரின் ஆக்கமானது இறுதியாக தேக்கம் தே தேங்கி நிற்கின்ற இடம்தான் நூலகங்கள் என்பது. ஆகவே நூலகங்கள் என்பது எழுத்துத்துறை தொடர்பான ஒரு துறை. இலங்கையை பொறுத்த மட்டிலே நூல் துறை என்பது சற்று ஏனைய மொழி மூலமான சிங்கள மொழி மூலமான துறைகளை பார்க்கின்ற போது சற்று பின்னே நிற்கின்ற ஒரு துறையாக நான் காண்கின்றேன். குறிப்பாக பொருளாதார மந்த நிலையோடு இது இன்னும் கூர்மை அடைந்திருக்கின்றது. ஆகவே நூலகர்கள் என்ற வகையிலே, அதே போல எழுத்தாளர்கள் என்ற வகையிலே நாங்கள் இது தொடர்பான விழிப்புணர்வை சமூகத்துக்கு வழங்க வேண்டிய தேவை காணப்படுகின்றது. அதே போல நாங்கள் தகவல் வழங்குகின்றவர்களை தகவல் ஊழியர்கள், பல தகவல் உத்தியோகத்தர்கள் என்ற வகையிலே நூலகர்கள் அவர்கள் சமூகத்தை இது நோக்கி வழி நடத்த வேண்டிய தேவை காணப்படுகின்றது. அதே போல எழுத்தாளர்களோடு ப வெளியீட்டாளர்களோடு ஜேர்னலிஸ்ட் அவர்களோடு இணைந்து சமூகத்தை ஒரு வழி நடத்துகின்ற ஒரு வேலையை நூலக நூலகர்கள் தான் முன்னெடுக்க வேண்டிய நிலைமை காணப்படுகின்றது. அந்த பொறுப்பை நூலகர்கள் கையில் எடுக்கின்ற போது நிச்சயமாக ஒரு மேம்பட்ட சமூகத்தை நாங்கள் எதிர்காலத்தில் காண்போம்.
ஆளுமை மிகுந்த நூலாளர்கள் உருவாகின்ற போது, நூலகர்கள் உருவாகின்ற போது மிகச்சிறந்த நூலக பண்பாடு என்பதும் நூல் வாசிப்பு பண்பாடு என்பதும் வளர்ச்சி அடையும் என்கின்ற உங்களது ஆழமான கருத்து இந்த இடத்திலே மிக முக்கியமானதாக இருக்கின்றது. நூலக ஆவணாக்கள் சபையிலே ஒரு அதிகாரியாக இருக்கின்ற, ஒரு வளவாளராக இருக்கின்ற எம் எஸ் எம் ஷியாம் அவர்கள் பிறை டிவியினுடைய பிறைவெளி நிகழ்ச்சியின் ஊடாக கலந்து கொண்டு நல்ல பல அறிவியல் சார்ந்த, சிந்தனை சார்ந்த, பண்பாடு சார்ந்த பல்வேறுபட்ட கருத்துக்களை முன்வைத்தீர்கள். நாங்கள் பிறைவெளி சார்பாக உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சந்தர்ப்பத்தை வழங்கியமைக்காக இந்த PIRAITV நிறுவனத்தாருக்கும் அதே போல உங்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது தொடர்பான இன்னும் பல விடயங்களை நாங்கள் உங்களோடு கலந்துரையாடலாம் கலந்துரையாடலாம் என்ற நற்செய்தியோடு நான் முடித்துக் கொள்கின்றேன்.
நல்லது. பிறைவெளி பிரகாசத்தில் பேசுவோம். சமூக, கலை, இலக்கிய, பண்பாட்டு, அறிவியல், பாரம்பரியம் சார்ந்த மற்றொரு நிகழ்ச்சியில் மற்றொரு ஞாயிறு மாலை நேயர்களை சந்திப்போம். அனைவரிடமிருந்தும் விடைபெறுகின்றோம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.